இது நெல்லிக்காய் வற்றல். இது ஒரு சர்வரோக நிவாரணி. இது
நெல்லியில வத்தலா போட்டுக்கலாம்.
வத்தலா போட்டிருக்கோம்.
இதுல என்ன அப்படியே எடுத்து ஆ ஆ
இது வந்து என்ன தலைவலியாக இருந்தாலும் கேட்கும். ஒரு பக்க தலைவலிக்கு, அதே மாதிரி பெண்கள் மாசமா இருக்காங்க, வாமிட்டிங், சும்மா அப்படியே வாயில சப்பி சாப்பிட்றதா,
இல்லை வத்தல்னா இப்போ சாதாரணமாக இந்த கத்தரி இல்லை சார், நானே கேட்குறேன், வத்தல்னா ஆயிலில் பொரிச்சு எடுக்கணுமா?
அதெல்லாம் வேணாம்.
ஆ கையில் அள்ளி எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
சும்மா அப்படியே வாயில சப்பி சாப்பிட்றதா, அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். ஒரு நாளைக்கு பத்து கிராம் சாப்பிடணும்.
ஆ
அதை அஞ்சு வேளையா ரெண்டு ரெண்டு கிராமா பிரித்து அஞ்சு வேளையா சாப்பிடலாம்.
சரி, அப்படி சாப்பிட்டா என்ன நடக்கும்?
தலைவலி போகும், ஒரு பக்க தலைவலி போகும்.
ஆ ஆ
சளி பிடிச்சா மூக்கில் தண்ணியாக ஊத்துறது போகும். மூக்கடைப்பு, வாய்ப்புண், வாய் துர்நாற்றம், தொண்டை கரகரப்பு, நெஞ்சு கரிக்கிறது, செரிமானத்துக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு, பெண்களுக்கு வந்து மாதவிடாய்க்கு, மாசமாக இருக்காங்க வாமிட் இருந்தா, வெள்ளைப்படுதல் அதிகமாக இருந்தா, கார் டிரைவ் பண்ணுறோம், லாங்காக போகிறோம், தூக்கம் வர மாதிரி இருக்குன்னா தூக்கத்தை போக்கும்.
ஆ ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறாங்களே, இப்போ எல்லாமே ஐடி ஃபீல்டில் நிறையா ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் நிறையா வரும். அதுக்கு ரொம்ப நல்லது, எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க அது. வணக்கம், என்னுடைய பெயர் இளங்கோவன். அவ்வை இந்தியா என்டர்பிரைஸுங்கிற நிறுவனத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு விவசாய குடும்பம், தஞ்சாவூர் மாவட்டம். என்னுடைய பேர் இளங்கோவன். நான் அம்மாப்பேட்டை பக்கத்தில் புளியக்குடிங்கிற கிராமத்தை வந்து சேர்ந்தவன். நாங்கள் ஒரு விவசாய குடும்பங்க.
என்னென்ன இப்போ பொருட்கள்லாம் இந்த விதை திருவிழாவை கொண்டு வந்திருக்கீங்க?
இப்போ நாங்கள் வந்து நெல்லிக்காயில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெல்லிக்காயில மதிப்பு கூட்டி அதை விற்பனைக்கு கொண்டு வரீங்க.
மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் ஆமாங்க. தேன் நெல்லிக்காய், நாட்டு சக்கரை நெல்லிக்காய், நெல்லிக்காயில் காரப்பொடி, நெல்லிக்காயில் மிளகு உப்பு, நெல்லிக்காயில் பல்பொடி, அதே மாதிரி நெல்லிக்காயிலே வந்து பல்பொடி பண்ணுறோங்க.
ஆ ஆ ஆ நெல்லிக்காயில பல்பொடி இருக்கா? சரி, வேற?
அதே மாதிரி சிறுதானியங்களில் சத்து மாவு பண்ணுறோம். மாங்காய் பொடி, மாங்காய் வத்தல், நார்த்தங்காய் வத்தல், சிறுதானியங்களை சத்து மாவு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோங்க.
நெல்லி நெல்லியில் அப்படி மதிப்பு கூட்டுறத வந்து எப்படி இப்போ எப்படி தெரிந்தது, எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க நீங்கள் இந்த இதுக்குள்ள?
நாங்கள் வந்து ஒரு ஒரு தேடுதல், அதாவது நாங்கள் வந்து ஒரு விவசாயியாக இருக்கனால என்னென்னா நம்ம பொருளை நாமே உற்பத்தி செஞ்சு நம்மளே விற்பனை செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கத்தோட இந்த நெல்லிக்காயில மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை பண்ணிட்டு இருக்கோம்.
மக்கள்கிட்ட எப்படி வரவேற்பு இருக்கா இதை பற்றி?
இதை வந்து இதை விரும்புகிற மக்கள் இதை வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ,
நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விரும்புகிற மக்கள் இதை வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
வாங்கிட்டு இருக்காங்க. இது வேற ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் அந்த மாதிரி சேல்ஸ் நடக்குதா?
இன் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் மட்டும் இன்னும் போகாமல் இருக்கேன், அதுவும் ஒரு பண்ணிட்டு இருக்கேன்.
அடுத்த கட்டமாக அதை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்.
இப்போ அடுத்த கொண்டு போகலான்னு அது இது வந்து ரத்த சுத்தப்படுத்தும், ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குன்னு அதிகமாக்கும், குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது நெல்லிக்காயிலே வந்து நாட்டு சக்கரை போட்டது. இது ரத்த சோகைக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கு ரொம்ப நல்லது, கர்ப்பிணி பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது.
என்ன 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 அது?
என்ன சொல்றீங்க?
இல்லை, என்ன என்ன நெல்லி
நெல்லிக்காயில வந்து நாட்டு சர்க்கரை
நாட்டு சக்கரையில் போட்டு ஊற வச்சிருப்பீங்களா?
ஊற வச்ச நெல்லிக்காய்.
சரி. ஆ, வேற இருக்கு.
இது நெல்லிக்காயிலே வந்து காரப்பொடி.
காரப்பொடினா இது எதுக்கு பயன்படுறது? இது
நம்ம எப்படி பருப்பு பொடி நெய் போட்டு சாப்பிட்றோமோ அது மாதிரி சோறில் நெய் போட்டு சாப்பிடணும்.
தோசை இட்லிக்கு அப்படி சாப்பிட்றது.
தோசை இட்லியில் சாப்பிடலாம்.
ஆ,
நல்ல சுடு சோறில் சாப்பிடும்போது ஃப்ரீ மோஷன் போகும், கேஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் ஆகும்.
சாப்பாட்லேயே மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாமா?
ஆ சாப்பாட்டிலே மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம்.
வேற ஏதாவது ஆயில் சேர்க்கணுமா இல்லை அப்படியே சாப்பிடலாம்?
தேன் நெய் சாப்பிட்டுக்கலாம், இல்லை நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஏதாவது சேர்த்துக்கலாம்.
ஆ, அது எப்படி காரமாக இருக்குமா? எப்படி?
காரமாக தான் இருக்கும். மிளகும் இருக்குது, மிளகாயும் இருக்குது. இது நெல்லிக்காய் வற்றல். இது ஒரு சர்வரோக நிவாரணி. இது
நெல்லியில வத்தலாக போட்டுக்கலாம்.
வத்தலாக போட்டிருக்கோம்.
இதில் என்ன அப்படியே எடுத்து?
இது வந்து என்ன தலைவலியாக இருந்தாலும் கேட்கும்.
ஆ ஆ
ஒரு பக்க தலைவலிக்கு, அதேமாதிரி பெண்கள் மாசமாக இருக்காங்க, வாமிட்டிங், சும்மா அப்படியே வாயில சப்பி சாப்பிட்றதா,
இல்லை வத்தல்னா இப்போ சாதாரணமாக இந்த கத்தரி இல்லை சார், நானே கேட்குறேன். வத்தல்னா ஆயிலில் பொரிச்சு எடுக்கணுமா?
அதெல்லாம் வேணாம்.
ஆ, கையில் அள்ளி எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
சும்மா அப்படியே வாயில சப்பி சாப்பிட்றதா, அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். ஒரு நாளைக்கு பத்து கிராம் சாப்பிடணும்.
ஆ
அதை அஞ்சு வேளையா ரெண்டு ரெண்டு கிராமாக பிரித்து அஞ்சு வேளையா சாப்பிடலாம்.
சரி, அப்படி சாப்பிட்டா என்ன நடக்குது?
தலைவலி போகும், ஒரு பக்க தலைவலி போகும்.
ஆ ஆ
சளி பிடிச்சா மூக்கில் தண்ணியாக ஊத்துறது போகும். மூக்கடைப்பு, வாய்ப்புண், வாய் துர்நாற்றம், தொண்டை கரகரப்பு, நெஞ்சு கரிக்கிறது, செரிமானத்துக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு, பெண்களுக்கு வந்து மாதவிடாய்க்கு, மாசமாக இருக்காங்க வாமிட் இருந்தா, வெள்ளைப்படுதல் அதிகமாக இருந்தா, கார் டிரைவ் பண்ணுறோம், லாங்காக போகிறோம், தூக்கம் வர மாதிரி இருக்குன்னா தூக்கத்தை போக்கும்.
ஆ ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறாங்களே, இப்போ எல்லாமே ஐடி ஃபீல்டில் நிறையா ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் நிறையா வரும். அதுக்கு ரொம்ப நல்லது, எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. அது தலை உச்சியிலேருந்து பாதம் அடி வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணும்.
ரெகுலராக எடுத்துக்கலாம்.
ரெகுலராக எடுக்கலாம். ஒரு நாளைக்கு பத்து கிராம்.
இது நெல்லிக்காயிலேயே பொடி
நெல்லிக்காய் பொடி அப்படியே பவுடர் பண்ணியிருக்கீங்க.
பொடி பவுடர் பண்ணியிருக்கோம்.
சரி,
காலைல வெறும் வயிற்றுல சாப்பிடணும். நூறு எம்எல் தண்ணிக்கு பத்து கிராம்,
வெறும் சுடுதண்ணியில் கலக்கி சாப்பிடும்.
சுடு தண்ணியோ பச்சை தண்ணியிலையோ.
ஆ, இதை கல
இது வந்து யூரின்ல யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தால் அதை குறைக்கும்.
ம் ம்
சுகருக்கு நல்லது. மோஷன் ஃப்ரீயாக போகும். வாய்ப்புண் வயிற்று புண்ணு ஆற்றும்.
வாயில் ஏதாவது புண்ணு இருந்தால் கூட சரியாயிடும்.
புண்ணு வாய்ப்புண் அதுக்கு என்ன செய்யணும்னா நைட்டில் தேனில் குழச்சி சாப்பிட்டுக்கிட்டு ஒரு வாரம் சாப்பிட்டா சுத்தமாக வாய்ப்புண் போயிடும், வயிற்று புண்ணும் ஆறிடும். இது நெல்லிக்காயிலேயே பல்பொடி.
ம்
பல்கரை, பல் கூச்சம், பல்வலி.
இது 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 கூட வேற ஏதாவது சேர்த்துருக்கீங்களா?
நெல்லிக்காய், கருவேலப்பட்டை, கிராம்பு, மிளகு, உப்பு
இது எல்லாம் சேர்த்து பவுடராக மிக்ஸ் பண்ணி
பவுடர் ஆக்கியிருக்கோம். இது வந்து பல்கரை, பல் கூச்சம், பல்வலி, பல்லாடுறது, ஈறுவீக்கம், இரத்த கசிவு, வாய் துர்நாற்றம் இருக்காதுங்க. ரொம்ப நல்லது. குழந்தைங்க எல்லாம் முழுங்கினா கூட உடம்புக்கு கெடுதல் கிடையாது.
இதை பயன்படுத்தி ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்களா?
நிறைய அவங்க ஃபீட்பேக் தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
சரி சரி.
அவங்களுடைய ஃபீட்பேக் தான் அது. என்னோட நான் சொல்கிற அத்தனையுமே என்னோட ஃபீட்பேக் கிடையாது, கஸ்டமருடைய ஃபீட்பேக் தான் எல்லாமே.
ம்
இது மாங்காய் பொடி.
ம்
இது ஆம்சூர் பொடிம்பாங்க எல்லாரும் நம்ம மாங்காய் பொடியை.
ம் ம்
இது வந்து எதுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், புளிக்குழம்பு, மீன் குழம்புல போட்டு சாப்பிடலாம், சோறில் நெய் போட்டு சாப்பிடலாம்.
ம் ம்
காய்ச்சல் வந்தால் நல்லா வெந்நீரை கொதிக்க வச்சு இது ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிடலாம், காய்ச்சல் படிப்படியாக குறையும்.
மாங்காய் பொடியெல்லாம் அவ்வளோ இருக்கா?
ஆமாங்க, மாங்காய் வத்தல்லையும் மாங்காய் பொடியிலையும் ஹீட்டு ஹீட்டு ஹீட்டை தான் தணிக்கும்.
இல்லை, அது ஹீட்டுன்னு சொல்லுவாங்களே இவருக்கு.
முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி.
சரி,
இப்போ ஜுரம் வர்றது எதனால? சளி பிடிக்கிறதுனா எதனால? உடம்பு சூடாகிறதுனால. அந்த சூட்டோட சூடு சேரும்போது மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும். இது சிறுதானியத்தில் சத்து மாவு. எல்லா சிறுதானியங்களும் முளை கட்டினது. இதில் நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம், காய்கறிகள் சேர்த்துருக்கோம், மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்துருக்கோம். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது உடம்பு குறைக்கணும் அப்படின்னு நினைச்சா காலைல வெறும் வயிற்றுல குடிங்க. உடம்பு ஏற்றணும் அப்படின்னா சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிடணும்.
இப்போ சிறுதானியமாகவும் சத்துமாவும் சொல்லி இப்போ நிறைய கம்பெனிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாங்க, பண்றாங்க.
அவங்களேருந்து நீங்கள் தனித்துவமாக என்ன இருக்கு உங்க?
இதில் வந்து நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம், காய்கறிகள் சேர்த்துருக்கோம்.
ஆ, மற்றவங்களாம் நெல்லிக்காய் சேர்க்க மாட்டாங்க, தா தானியங்கள் தான் சேர்த்துருப்பாங்க.
நெல்லிக்காய் சேர்த்துக்க மாட்டாங்க, காய்கறிகள் சேர்த்துக்க மாட்டாங்க. ஆமா, காய்கறிகள் சேர்த்துக்க மாட்டாங்க.
நீங்கள் ஏன் இதை இந்த நெல்லிக்காவை மிக்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு?
ஏன் அப்படின்னா நெல்லிக்காய் வந்து இம்யூனிட்டி பவர் அதிகம், அது ரொம்ப நல்லது, அதுக்காக சேர்த்துருக்கேன்.
ஆ ஆ
காய்கறிகள் என்ன காத்திருக்கேன்னா கொத்தவரங்காய் வந்து முதுகு தண்டுவடத்துக்கு ரொம்ப நல்லது, அதுக்கு சேர்த்துருக்கேன்.
ஆ
கீரை எதுக்கு நல்லதுன்னா அயன் சத்து அதிகப்படுத்தும். அதனால
இப்போ நீங்கள் அந்த நவதானியத்தில் நெல்லிக்காய் சேர்க்குறீங்கல்ல, சிறுதானியத்தில் நெல்லிக்காய் வந்து புளிப்பு.
நவதானியம்ல சிறுதானியம். ஆ ஆமா,
இப்போ நான் இதை பாலில் போடும்போது பால் கரைஞ்சிராதா?
பாலில் போட்டு குடிக்க சொல்ல மாட்டேன், வெந்நீர்ல போட்டு தான் குடிக்க சொல்றேன்.
ஆ, அதுதான் கேட்குறேன்.
நான் எல்லாத்தையும் ரெக்கமெண்ட் பண்றது பால் வேண்டாம், வெந்நீர்ல குடிங்க, போடக்கூடாதுன்ற.
ஆ, பாலில் போடக்கூடாது அது. ஆ,
நீங்க பாலே தேவையில்லை, அதை வெந்நீர்ல போட்டு குடிங்க.
சரி சரி.
இது நார்த்தங்காய், எல்லா வீட்லையும் இருக்கும்.
ம்
இது நார்த்தங்காய். நம்ம இது வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது பெரியவங்களுக்கெல்லாம். நரம்பு தளர்ச்சிக்கு நல்லது, வயிறு உப்பு சத்துக்கு நல்லது.
நார்த்தங்காயை காய வச்சிருக்கீங்களா?
காய வச்சு உப்பு உப்பு போட்டிருக்கோம்.
வத்தல், நார்த்தங்காய் வத்தல்.
வத்தல், உப்பு உப்பு நார்த்தங்காய்
இல்லை சார், இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்குறேன்.
சும்மாவே அப்படியே சாப்பிடலாம், தாளிச்சும் சாப்பிடலாம், அப்படியே சாப்பிட்டுக்கலாம், தாளிக்கவும் செய்யலாம்.
ஆ, ம் எண்ணெயில் போட்டு எடுத்து சாப்பிட்றது.
ஆமாம், தா தாளிக்கிறதுனா கடுகு இதெல்லாம் போட்டு செய்வாங்களே, அது மாதிரியும் செய்யலாம்.
சரி சார், வேறு?
இப் இப்போ இத்தனை பொருட்களை அனைத்தையும் நாங்கள் செய்கிறோம்.
ம்
விவசாயிகளுக்கு நாங்களுடைய சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம விவசாயங்கள் விவசாய பொருட்கள் மட்டும் செய்யாமல் அதை நம்ம மதிப்பு கூட்டமும் செய்யணும். அப்படி மதிப்பு கூட்டும் பொழுது நம்முடைய வாழ்வாதாரம் நல்லா வரும். எல்லா விவசாய பெருமக்களும் நம்ம வீட்டிலேயே நம்ம பொருள் அத்தனையும் இருக்குது, அதை கொஞ்சம் மதிப்பு கூட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கற்று நம்மளும் ஒரு வியாபாரியாக மாறணுங்கிறத என்னுடைய வேண்டுகோள். உங்களுக்கு இதில் தேவைப்படுதுன்னா என்னை கால் கான்டாக்ட் பண்ணலாம். பொருள் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணலாம். நம்பர் சொல்கிறேன், ஒம்பது நாலு நாலு மூணு ஒன்று ரெண்டு ஒம்பது ஒன்று மூணு நாலு. நன்றி.
திருப்ப உங்கள் பேர் நம்பர் சொல்லிடுங்க.
என்னுடைய பெயர் இளங்கோவன்,
கம்பெனி பேர்?
அவ்வை இந்தியா என்டர்பிரைஸ். ஒம்பது அலைபேசி எண் ஒம்பது நாலு நாலு மூணு ஒன்று ரெண்டு ஒம்பது ஒன்று மூணு நாலு. நன்றி.